உண்மையின் அலசல் நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் Bhairavi entertainment proudly presents Zee Tamil Sa Re Ga Ma Pa little champs நட்சத்திரங்களின் London tour two thousand twenty four.
வணக்கம். மற்றொரு உண்மை அலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஹான் யூனிஸிலிருந்து வாபஸ் பெற்ற இஸ்ரேலிய படை ரபாவை தாக்க திட்டம், மரண வாடையை எதிர்கொண்ட ஊர் திரும்பிய மக்கள், இவை சார்ந்துதான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். தெற்கு காசா மற்றும் அதன் பிரதான நகரான கான் யூனிஸிலிருந்து israel தனது துருப்புக்களை வாபஸ் பெற்ற நிலையில் காசாவின் தென்கோடியில் ஒன்று தசம் ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் அடைக்கலம் பெற்றிருக்கும் ரபா நகர் மீதான படை நடவடிக்கைக்கு தயாராகி வருவதாக அறிவித்துள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஆரம்பமான காசா போருக்கு அரையாண்டுகள் எட்டிய நிலையிலேயே கடந்த ஞாயிறு ஏழு, அதாவது தெற்கு காசாவிலிருந்து இஸ்ரேலிய துருப்புக்கள் வாபஸ் பெறப்பட்டு பிரதான நகரான ஹான் யூனிஸுக்கு மக்கள் திரும்ப அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் israel பாதுகாப்பு அமைச்சர் விடுத்த அறிவிப்பில் ரபா உட்பட எதிர்கால படை நடவடிக்கைகளுக்கு தயாராகுவதற்கு பல மாத போருக்கு பின்னர் ஹான் யூனிஸ் நகரை விட்டு துருப்புக்கள் வெளியேறின என்று குறிப்பிட்டுள்ளார். காசா மக்கள் தொகையில் பாதிக்கும் அதிகமானவர்கள் அடைக்கலம் பெற்றிருக்கும் எகிப்து எல்லையொட்டிய ரபா மீது israel திட்டமிட்டிருக்கும் படை நடவடிக்கை குறித்து உலக நாடுகள் கடும் கவலையை வெளியிட்டு வருகின்றன. காசா போர் தொடரும், நாம் அதனை நிறுத்துவதற்கு தொலை தூரத்தில் இருக்கின்றோம் என்று இஸ்ரேலிய ராணுவ தளபதி கெர்சி கல்பி தெரிவித்தார். இது தொடர்பில் பல்வேறு தீவிரத்துடனான நீண்ட போர் என்று அவர் தெரிவித்திருந்தார். பெரும் அழிவுகளுக்கு உள்ளாகி இருக்கும் கான் யூனிஸில் இருந்து துருப்பு வெளியேறியதை அடுத்து இடம்பெயர்ந்த மக்கள் அங்கு வருகை தர ஆரம்பித்துள்ளனர். சற்று தெற்காக இருக்கும் ரபாவில் அடைக்கலம் பெற்ற இந்த மக்கள் தமது வீடுகளுக்கு திரும்பும் நம்பிக்கையை பெற்றுள்ளனர். எனினும் அங்கு மரணவாடை வீசுவதாக ஹான் யூனிஸுக்கு திரும்பிய நான்கு குழந்தைகளின் தாயான மகாதாயர் குறிப்பிட்டுள்ளார். இனி நமக்கு ஒரு நகர் இல்லை, வெறும் இடிபாடுகளை எஞ்சியுள்ளன, எதுவுமே மிஞ்சவில்லை. வீதிகள் வழியாக நடக்கும்போது என்னால் அழுகையை நிறுத்த முடியவில்லை என்று முப்பத்தி எட்டு வயதான அந்த தாய் ஏ எஃப் பி செய்தி நிறுவனத்துக்கு சொல்லியிருந்தார். அத்தனை அனைத்து வீதிகளும் தகர்க்கப்பட்டுள்ளன. மக்கள் இடிபாடுகளை தோண்டி உடல்களை எடுப்பதை நான் பார்த்தேன் என்று அந்த பகுதி அளவு அளிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லி அந்த வீட்டில் இருந்து தயிர் மேலும் கூறியிருந்ததை நான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தாயாருடைய கண்ணீர்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது.
படைகளை வாபஸ் பெறுவதாக israel அறிவித்த விரைவில் மக்கள் கான்யூனிஸ் நகரில் வெளிப்படுத்தப்பட்ட ஆரம்பித்தனர். அவர்கள் தமது இடிந்த வீடுகள் மற்றும் காணாமல் போனோர்கள் தேடி வருகின்றனர். அக்டோபர் ஏழில் போர் வெடிப்பதற்கு முன் ஹான் யூனிஸ் சுமார் நான்கு லட்சம் மக்கள் வசித்ததோடு இஸ்ரேலின் கடுமையான குண்டுமழைக்கு மத்தியில் அது தற்போது அழிவடைந்த பூமியாக மாறியுள்ளது. மக்கள் கழுதை வண்டிகள், பைசில்கள் மற்றும் டிராக்குகளில் ஹான் யூனிஸை நோக்கி பயணிக்க ஆரம்பித்துள்ளனர். இந்த நிலையில் போர் இன்னும் முடியவில்லை என்று பணைய கைதிகள் வீடு திரும்பி hamas ஒளிந்த பின்னரே அது முடியும் என்று israel பாதுகாப்பு படைகளின் பேச்சாளர் லெப்டினன்ட் கேர்னல் பீட்டர் லேனர் பிபிசி செய்தி நிறுவனத்துக்கு சொல்லியிருந்தார். படைகள் குறைக்கப்படுகின்ற போதும் மேலும் படை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியுள்ளது. ரபா தெளிவான கோட்டையாக உள்ளது. நாம் ஹமாஸிடம் உள்ள திறமைகளை நீடிக்க வேண்டியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். காசா போருக்கு அரை ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி தேசிய அதாவது பேசிய israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு israel வெற்றிக்கு ஒரு படி தொலைவில் இருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த போருக்கு எதிராக israel சர்வதேச அளவில் அழுத்தத்தை எதிர்கொண்டிருப்பதோடு குறிப்பாக இஸ்ரேலின் வான் தாக்குதலில் தொண்டு பணிப்பாளர் கொல்லப்பட்ட சம்பவம் அதன் நெருங்கிய நட்பு நாடான அமெரிக்கா உட்பட மேற்கத்திய உலகிலும் கடும் கண்டனத்துக்கு காரணமாகியுள்ளது. மறுபுறம் நெத்தன்யாகு அரசு இஸ்ரேலுக்குள் கடும் எதிர்ப்பை சந்தித்ததோடு அந்த அரசுக்கு எதிராக டெல்லாவில் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் போர் நிறுத்தம் ஒன்றை எட்டும் முயற்சியாக எகிப்து தலைநகர் கெய்ரோவில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றன. உடன்படிக்கை ஒன்றுக்கே israel தயாராக உள்ளது என்று தன்னுடைய அமைச்சரவைக்கு கூறிய நெத்தன்யாகு பணைய கைதிகள் திரும்பாத வரை போர் நிறுத்தம் இல்லை என்று சொல்லியிருந்தார். எனினும் கெய்ரோவில் இடம்பெறும் புதிய சுற்று காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் எந்த முன்னேற்றமும் எட்டப்படவில்லை என்று hamas அதிகாரி ஒருவர் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்துக்கு சொன்னார். ஆக்கிரமிப்பாளர்களின் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்பதோடு கெய்ரோ பேச்சுவார்த்தைகளில் புதிதாக எதுவும் இல்லை என்று அந்த hamas அதிகாரி தெரிவித்தார். எனினும் எந்த முன்னேற்றமும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். முன்னதாக பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக எகிப்து மூத்த அதிகாரிகள் மேற்கோள் காட்டி அந்த அரசுக்கு தொடர்புடைய அல் அஹாரா செய்தி தொலைக்காட்சி குறிப்பிட்டிருந்தது. பேச்சுவார்த்தைக்காக அமெரிக்க உளவு பிரிவான சிஐஏ தலைவர் வில்லியம் பரன்ஸ் கடந்த சனிக்கிழமை கெய்ரோ சென்ற நிலையில israel மற்றும் hamas தமது பிரதிநிதிகளையும் கெய்ரோவுக்கு அனுப்பியது. கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக போரில் ஈடுபட்டு வரும் israel மற்றும் hamas தனது பிரதான நிபந்தனைகளில் உள்ள முரண்பாட்டை தீர்க்க தவறியுள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வந்து இஸ்ரேலிய துருப்புக்கள் காசாவில் இருந்து முழுமையாக வாபஸ் பெற வேண்டும் என்று hamas நிபந்தனை விதிக்கும் அதே நேரம் போரை முடிவுக்கு கொண்டு வருவது பற்றி எந்த உறுதியும் வழங்காத israel தமது சிறையில் இருக்கும் பாலஸ்தீன கைதிகளுக்கு பகிரங்கமாக காசாவில் படித்து அதாவது காசால பிடித்து வைத்திருக்கப்பட்டிருக்கும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான உடன்பாடு ஒன்று எட்ட முயற்சிக்கின்றது. மேற்கு கரையில் பெண் ஒருவர் பலியாகி இருக்கிறார். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மற்றும் தெற்கு காசாவில் இருந்து இஸ்ரேலிய துருப்புக்கள் வாபஸ் பெற்ற போதும் காசாவில் மோதல் தொடர்ந்து நீடிப்பதோடு நூற்றி எண்பத்தி ஐந்தாவது நாளாக நேற்று இஸ்ரேலிய தாக்குதல் இடம்பெற்றது. மத்திய காசா மற்றும் குசையா முகாமில் israel நடத்திய இந்த தாக்குதலில் ஏழு பேர் கொல்லப்பட்டிருப்பதோடு பலர் காயமடைந்திருப்பதாக பாலஸ்தீன செய்தி நிறுவனமான வபா சொன்னது. இதில் ரபா நகர் மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் வீடுகள், விவசாய நிலங்களை இலக்கு வைத்து israel வான் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருந்ததாக அங்கிருக்கும் வபா செய்தியாளர் குறிப்பிட்டிருந்தார். காசாவில் உயிரிழப்பு எண்ணிக்கை தற்போது முப்பத்தி மூவாயிரத்தை தாண்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசா போரையொட்டி ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் பதட்டம் நீடிப்பதோடு அங்குள்ள இராணுவ சோதனை சாவடிக்கு அருகில நேற்று பாலஸ்தீன இளம் பெண் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். சோதனை சாவடியை தாண்டி செல்லும் பெண் மீது இஸ்ரேலிய படை சூடு நடத்தியதாக பார்த்தவர்கள் கூறிய போதும் அந்த பெண் கத்திக்குத்து தாக்குதலில் ஈடுபட முயன்றதாக israel கூறுது. காசாவில் போர் வெடித்தது தொடக்கம் மேற்கு கரையில இதுவரை குறைந்தது நானூற்றி இருபத்தி ஏழு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். பெரும்பாலான மரணங்கள் இஸ்ரேலிய துருப்புக்களுடனான மோதலின் போது இடம்பெற்றது. மறுபுறம் இந்த போர் பிராந்தியத்திலும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும் சூழலில் தெற்கு லெபனானில் நேற்று காலை israel நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா தளபதி ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். தாக்குதல்கள் தீவிரமடைந்து வருவதாகவும் வன்முறைகள் உடன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் ஐக்கிய நாடுகள் அமைப்பு எச்சரித்துள்ளது. காசாவில் போர் நீடிப்பதற்கு இணையாக இஸ்ரேலிய ராணுவம் மற்றும் ஹிஸ்புல்லா போராளிகள் israel மற்றும் லெபனான் எல்லையில் பரஸ்பரம் தாக்குதல்களை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சிரிய தலைநகர் டமஸ்காலில் உள்ள ஈரான் தூதரக வளாகத்தில் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஏழு ஈரான் புரட்சி காவல் படை உறுப்பினர்கள் கொல்லப்பட்ட சம்பவத்தை அடுத்து இஸ்ரேலிய தூதரகங்கள் தொடர்ந்தும் பாதுகாப்பான இடங்களாக இருக்காது என்று ஈரான் உயர்மட்ட தலைவரின் ஆலோசகர் ஒருவர் எச்சரித்திருந்தார். ஈரான் ஆதரவு பெற்ற ஏமனின் கவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கும் செங்கடலை சூழ பயணித்த மேலும் மூன்று கப்பல்களை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக போர் நிறுத்த பேச்சுவார்த்தை ஆரம்பமாக இருக்கிறது. இருந்தாலும் தொடர்ச்சியாக போரும் நீடித்து கொண்டு மேலும் மேலும் வலுவடைந்து கொண்டு செல்லுகின்றது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் இந்த போர் நிறுத்தம் எவ்வளவு சாத்தியமாக போகின்றது என்பதை. மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.